வணக்கம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா JBL பிராண்டில் ஒரு அட்டகாசமான இயர்பட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா JBL Live Pro 2 அப்படிங்கிற இயர்பட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கேஜெட்டோட full detail top to bottom சொல்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் சார்ஜிங்கோட பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் full and full plastic material தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு மெட்டலுமே கிடையாது. பிளாஸ்டிக் மெட்டீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பி தவறி கீழே விழுந்தால் கூட எந்த ஒரு கிராக்குமே ஆகாத மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் டிசைனை பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் நல்லா அட்டகாசமான ஒரு டிசைனாக நல்லா காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. அவங்க உள்ளங்கையில் வச்சு மூடிலாம் அவ்வளோ காம்பேக்டாக குட்டி அழகாக கொடுத்துருக்காங்க. டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் சார்ஜிங்கஸோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் மாட்டுற மாதிரி டைப் சி போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மைக்ரோ USB கிடையாது. இப்போ வர எல்லா ஏர்பட்ஸையும் பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள் மாட்டுற மாதிரி டைப் சி போட்டு தான் கொடுக்காங்க. ஏன்னா நைட் டைமில் சார்ஜ் போடும்போது மைக்ரோ USB கேபிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பின்னை மாற்றி மாட்டிட்டீங்க அப்படின்னா டேமேஜ் ஆயிரும். ஆனால் டைப் சி கேபிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்ணை மூடிட்டு எப்படினாலும் சார்ஜர் மாட்டலாம், எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. இப்போ வர எல்லா ஏர்பட்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் மாட்டுற மாதிரி தான் போட்டு கொடுக்காங்க. அதே போல் சார்ஜிங்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 LED indicator கொடுத்துருப்பாங்க. அந்த 3 LED பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 3 லெவலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக எவ்வளோ சார்ஜுன்னு சொல்லி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சார்ஜிங்ஸை மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே 2 இயர்பட்ஸ் கொடுத்துருப்பாங்க. 2 இயர்பட்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா L Rன்னு சொல்லி அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டன் பேக் சார்ஜிங் கேஸில் இயர்பட்ஸ் வைக்கும்போது எந்த ஒரு கன்ஃபியூஷனே இல்லாமல் L வந்து லெஃப்ட்டுக்குள்ளதும் ஆரில் வந்து ரைட்டுக்குள்ளதும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சிடலாம். அதே போல் உள்ள இயர்பட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெம்போட கொடுத்துருப்பாங்க. 2 இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா 1 இன்ச் சைஸில் ஸ்டெம்போட தான் வருது. இந்த ஸ்டெம்பில் பார்த்தீங்க அப்படின்னா JBL உங்களோட பிராண்ட் சிம்பிளை முத்திரை பொறிச்சிருக்காங்க. அதே போல் ஸ்டெம்பில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 3 மைக் கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் இயர்பட்ஸில் 3 மைக் கொடுத்துருப்பாங்க, ரைட் இயர்பட்ஸில் 3 மைக் கொடுத்துருப்பாங்க, மொத்தம் 6 மைக் கொடுத்துருப்பாங்க. ஸோ 6 மைக் மூலமாக நீங்கள் தாராளமாக சப்போஸ் எவ்வளோ க்ரௌடாக இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக கால் பேசலாம். சுற்றி இருக்கிற சவுண்டு வந்து எதுவுமே ஆப்போனண்ட் கேட்காத மாதிரி உங்கள் வாய்ஸ் மட்டும் தான் கிறிஸ்டல் கிளியராக ஆப்போனண்ட் கேட்குற மாதிரி நல்ல வடிவம் வச்சுருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிலிக்கான் டிப் மாட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லைட்டாக ஸ்லாண்டிங் டைப்பில் இருக்கும். அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன காதாக இருந்தாலும் சரி இல்லை பெரிய காதாக இருந்தாலும் சரி எப்பேற்பட்ட காதாக இருந்தாலும் இந்த இயர்பட்ஸ் வந்து அழகாக செட் ஆகிற மாதிரி தான் இந்த டிசைனை கொடுத்துருக்காங்க. இப்போ வர எல்லா இயர்பட்ஸையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் தான் கொடுக்காங்க. ஏன்னா உங்கள் காதுக்கு ஏற்ற சைஸில் சிலிக்கான் டிப் மட்டும் மாட்டிட்டிங்கன்னா போதும், உங்கள் காதை விட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே விழவே விழாது. அப்படி ஒரு டிசைனாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லாண்டிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா இயர்பட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைப் தான் கொடுக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்லாண்டிங் டைப் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் சார்ஜிங் மூடி ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 2 இயர்பட்ஸ் கொடுத்துருப்பாங்க. 2 இயர்பட்ஸுமே வெளியே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே 2 காப்பர் பின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மூலமாக தான் உங்கள் இயர்பட்ஸ் வந்து சார்ஜ் ஆகும். ஸோ ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா உங்கள் லாங் டைம் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப சார்ஜிங் கேஸ்லேருந்து இயர்பட்ஸ் வைக்கும்போது ஒரு சில நேரம் சார்ஜ் ஆகாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் அந்த காப்பர் பின்னை மட்டும் லைட்டாக சுரண்டி விட்டுட்டு திரும்ப சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ப்ராப்ளம் வந்து எல்லா விதமான இயர்பட்ஸும் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் கடைக்கு எங்கேயும் கொண்டு போகாமல் நீங்களே வீட்டிலே வச்சு அந்த காப்பர் பின் போட்டு ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு உள்ளே வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும்.
அதே போல் இந்த இயர்பட்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 3 விதமான மோடு கொடுத்துருக்காங்க. ANC mode கொடுத்துருப்பாங்க, ஆம்பியன் மோடு, அப்புறம் டாக் த்ரூ மோடு அப்படின்னு சொல்லி 3 விதமான மோடு கொடுத்துருப்பாங்க. ANC மோடுன்னு என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் மோடுன்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சப்போஸ் நீங்கள் கூட்டமான இடத்துல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ சப்போஸ் பஸ்ஸில் ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு சுற்றி நடக்கிற சவுண்டும் காதில் கேட்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ANC மோடை மட்டும் ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், வெளியே நடக்கிற சவுண்டு உங்கள் காதில் துளி அளவும் கேட்காது. நீங்கள் ஒரு தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஆம்பியன் மோடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காதில் மாட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியே இருக்கிற சவுண்டு வந்து உங்கள் காதில் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இயர்பட்ஸை காதிலேருந்து எடுக்காமையே நீங்கள் சிங்கிள் டேப் பண்ணாலே போதும், ஆம்பியன் மோடு ஆன் ஆயிரும். ஆம்பியன் மோடு ஆன் ஆயிடுச்சுன்னா போதும், வெளியே இருக்கிற சவுண்டு வந்து உங்கள் காதில் இயர்பட்ஸ் எடுக்காமே நீங்கள் கேட்டுக்கலாம். அதே போல் டாக் த்ரூ மோடுன்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டாக் த்ரூ மோடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் காதில் மாட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ வெளியே யாராவது வந்து உங்கள்கிட்ட பேச வராங்க அப்படின்னா நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற பாட்டோட வால்யூம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். ஸோ நீங்கள் பேச ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக பாட்டு நார்மல் வால்யூமுக்கு வந்துடும். அதான் பார்த்தீங்கன்னா டாக் த்ரூ மோடாக கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 11 mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. 11 mm டைனமிக் டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ JBL பொறுத்த வரைக்கும் 6 mm 7 mm டிரைவரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சவுண்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 11 mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ JBL பொறுத்த வரைக்கும் ஆடியோ குவாலிட்டிக்கு எந்த ஒரு காம்ப்ரமைஸாக பண்ண முடியாது. ஏன்னா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, அவ்வளோ அற்புதமாக இருக்கும் ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும். பேஸுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் நார்மல் இயர்பட்ஸ் வாங்கினா கூட JBL base வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதே போல் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 11 mm டிரைவர் கொடுத்து பேஸுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பேஸு, ட்ரிபிள்ஸு, வோக்கல்ஸ் எல்லாமே அவ்வளோ டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிங்கிள் இயர்பட்ஸோட வெயிட் வந்து 4.8 கிராம் கொடுத்துருக்காங்க. அதே சார்ஜிங்கஸோட வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா 48.4 கிராம் கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட ஸ்டெம்பில் பார்த்தீங்க அப்படின்னா டாப்பில் டச் கண்ட்ரோல் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பட்டன் கண்ட்ரோல் கிடையாது, டச் கண்ட்ரோல் தான். டச் கண்ட்ரோலில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவான டச் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக பாட்டு ப்ளே பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் பாட்டு மாற்றலாம், ப்ரீவியஸ் பாட்டு மாற்றலாம், கால் அட்டன் பண்ணிக்கலாம், ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷனை வந்து நீங்கள் அந்த டச் கண்ட்ரோல் மூலமாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து JBL headphones ஆப்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப் தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் மொபைல் இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், எல்லா விதமான கண்ட்ரோல்ஸும் நீங்கள் அந்த ஆப் மூலமாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இயர்பட்ஸை டச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சப்போஸ் இந்த ANC mode, ambient mode, அந்த மோடு சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், ஈக்குவலைசர் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் இந்த ஆப் மூலமாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த இயர்பட்ஸோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்ப்போம். அதோட ப்ளூடூத் வெர்ஷன் பொறுத்த வரைக்கும் வெர்ஷன் 5.2 கொடுத்துருக்காங்க. அதே போல் கனெக்டிவிட்டி ரேஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ப்ளூடூத் சப்போர்ட்டர் எந்த ஒரு கேஜெட்டோட இந்த இயர்பட்ஸை நீங்கள் அழகாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் இன்னொரு சிறந்த ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மல்டி பாயிண்ட் கனெக்டிவிட்டின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மல்டி பாயிண்ட் கனெக்டிவிட்டி எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அட் அ டைமில் 2 கேஜெட்டோட இந்த இயர்பட்ஸ் அழகாக கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் மொபைலோட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா போதும், நீங்கள் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா டேப்லெட்டோட கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா லேப்டாப்போட, அந்த மாதிரி 2 விதமான கேஜெட்டோட இந்த இயர்பட்ஸ் அழகாக கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அதே போல் இந்த இயர்பட்ஸோட பேட்டரி பேக்கை பற்றி பார்ப்போம். இந்த சார்ஜிங் கேஸை வந்து நீங்கள் ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், 40 ஹவர்ஸ், அதாவது 40 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் இயர்பட்ஸை மட்டும் தனியாக காதில் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 10 மணி நேரம் வரைக்கும் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது சார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிடுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நேரம் எடுத்துக்கிடும். ஸோ நீங்கள் 2 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா ஃபுல் சார்ஜ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் சார்ஜிங் கேஸ் வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கேபிள் மூலமாக சார்ஜ் போட்டுக்கலாம். ஒயர்லெஸ் பேடு சார்ஜிங் பேடு வாங்கி நீங்கள் அது மூலமாகவும் சார்ஜ் போட்டுக்கலாம். அதே போல் சார்ஜிங் கேஸை பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெறும் 10 நிமிஷம் சார்ஜ் போட்டிங்கன்னா போதும், 4 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 10 நிமிஷம் சப்போஸ் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது சார்ஜ் இல்லை அப்படின்னா நீங்கள் எமர்ஜென்சி பர்பஸுக்கு வெறும் 10 நிமிஷம் சார்ஜ் போட்டிங்கனாலே போதும், 4 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த ஏர்பட்ஸோட ப்ரொடெக்ஷன் ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா IPX5 கொடுத்துருக்காங்க. IPX5 water resistant கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக தாராளமாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணலாம், இல்லை சைக்கிளிங் போகலாம், ஹெல்மெட்டில் மாட்டிக்கலாம். எப்பேற்பட்ட வேர்வை தண்ணி பட்டாலும் இந்த இயர்பட்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. அதே போல் எவ்வளோ மழை பெஞ்சாலும் நீங்கள் தாராளமாக வெளியே போய் விளாடலாம். அந்த மாதிரி டைமில் கூட இந்த இயர்பட்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. அதே போல் இந்த கேஜெட்டை நீங்கள் புதுசாக வாங்கும்போது பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் கேஸ் வித் இயர்பட்ஸ் இருக்கும். அப்புறம் 3 விதமான சைஸில் சிலிக்கான் டிப், அப்புறம் புக்லெட்ஸ், அப்புறம் வாரண்டி கார்டு இருக்கும். அப்புறம் நல்ல குவாலிட்டியான டைப் சி கேபிளும் கூட கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் வேறு ஒரு கேஜெட்டோட நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.